சென்னைக்கு பெருமை சேர்க்கும் அம்மன் கோவில்கள் பல இருந்தாலும், சொல்லும்போதே மனதில் வைராக்கியத்தையும் உற்சாகத்தையும் தைரியத்தையும் ஆறுதலையும் அளிக்கும் அம்பாள் என்று சொன்னால் மாங்காடு காமாட்சி அம்மனையும், திருவேற்காடு தேவி கருமாரியம்மனையும், திருவொற்றியூர் வடிவுடையம்மனையும், பாரிமுனை காளிகாம்பாளையும் தான் சொல்வார்கள். அம்மன் திருத்தலங்கள் பகுதியில் இன்று இடம் பெறுகிறார் தவமாய் தவமிருந்து வரங்களை வாரி வழங்கும் மாங்காடு காமாட்சி அம்மன். சென்னை நகருக்கு தென்மேற்கே சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. காஞ்சி காமக்கோட்டத்தில் அருள்மிகு காமாட்சி அம்மன் எழுந்தருளும் முன்பே மாங்காட்டில் தவம் புரிந்து பின்னர் காஞ்சிபுரம் சென்று திருமணம் செய்ததாக வரலாறு. மாங்காட்டிலுள்ள அருள்மிகு காமாட்சி அம்மனுக்கு ஆதி காமாட்சி, தவக்காமாட்சி என வேறு திருப்பெயர்களும் உண்டு. கைலாயத்தில் சிவபெருமானின் கண்கணை விளையாட்டாக உமையவள் தன் இரு கரங்களால் மூட பூலோகம் இருண்டு அனைத்து உயிரினங்களும் துன்பப்பட்டன. அந்த பாவத்தை போக்க இப்பூவுலகில் மாமரங்கள் அடர்ந்த இம்மாங்காட்டில் பஞ்சாக்கினியில் இடது கால் கட்டை விரல் கால் நுனியில் நின்று கடுந்தவம் புரிந்தாள். தவம் புரியும் அம்மனுக்கு அருள்புரிய ஈஸ்வரன் வெள்ளீஸ்வரராக இத்தலத்தில் காட்சியளித்தார். அதனால் சிவசக்தி சங்கமம் உலகுணர நிறைவேறிற்று. அருள்மிகு வெள்ளீஸ்வரருக்கு பார்கவேஸ்வரர் என்ற வேறு திருநாமமும் உண்டு. கண் பார்வை இழந்த சுக்கிராச்சாரியாருக்கு பார்வை தந்து காட்சியளித்தார். இத்தலத்தில் அருள்மிகு வெள்ளீஸ்வரர் காமாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவத்திற்காக சீர்வரிசையாக கணையாழியுடன் வந்த அருள்மிகு வைகுண்ட பெருமாள் வலக்கரத்தில் பிரயோக சக்கரத்துடனும் மற்றொரு கையில் கணையாழியுடன் வீற்றிருந்த திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். பின் பல யுகங்கள் கழிந்தன. எனினும் அன்னையின் தவ அக்னி வெப்பத்தால் இப்பூமி வெப்பமானது. அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ துன்பப்பட்டன. இச்சூழலில் கேரளா மாநிலம் காலடியில் தோன்றிய ஞானி ஸ்ரீஆதிசங்கரர் இத்தலத்திற்கு வருகை தந்து அன்னையின் ருத்ரம் தணியும் வண்ணம் சிவசக்தி இருப்பிடமான அபூர்வ அர்த்தமேரு எனும் நாற்பத்து மூன்று திரிகோணங்கள் கொண்ட ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை செய்தருளினார். இந்த ஸ்ரீசக்கரம் எட்டுவித மூலிகைகளால் ஆனதாகும். இவ்வாலயத்தில் அர்த்தமேரு ஸ்ரீசக்கரமே மூலவராக காட்சியளிப்பது விசேஷ சிறப்பாகும். இது சோழர் கால கட்டிடக்கலையை காட்டுகிறது. தற்போதே ராஜகோபுரம் கட்டப்பட்டது. நுழைவாயிலுக்கு அருகே விநாயகர் சிலை உள்ளது. கோயிலின் நடுவில் அர்த்தமேரு மகா சக்கரம் உள்ளது. இங்கு அம்மன் மாங்காடு அன்னை காமாட்சி என்று பெயர் பெற்றுள்ளாள். மாமரங்கள் நிறைந்த மாமரக்காடாக விளங்கியமையால் இத்தலம் மாங்காடு என்னும் காரண பெயர் பெற்றது. இத்தலத்தில் தான் பார்க்கவ முனிவரும் மார்க்கண்டேய முனிவரும் கடுந்தவம் புரிந்து பேறு பெற்றனர். புராண வரலாறு. அன்னை பார்வதி சிவபெருமானுடன் மீண்டும் இணைவதற்காக தவமிருந்த தலம் கைலை மலையில் இருந்தபோது பார்வதி சிவபெருமானின் கண்ணை மூடிய போது உலகமே இருண்டது. கோபமடைந்த சிவன் பார்வதியை சபித்து தவம் செய்து மீண்டு வருமாறு கூறினார். அன்னை பார்வதி மாங்காட்டில் வந்து நெருப்பில் தவமிருந்தாள். பார்வதி தேவியார் இந்த இடத்தை விட்டு சென்றாலும் நெருப்பு மட்டும் அணையவில்லை. ஆதிசங்கரர் இங்கு வந்து அர்த்தமேரு சக்கரத்தை நிறுவினார். இதன் மூலம் மாங்காடு குளிர்ந்தது.
இந்த கோவிலில் அர்த்தமேரு ஸ்ரீசக்கரம் மிகவும் விசேஷமானது. தீப்பிழம்புகளுக்கு இடையே ஒற்றைக்காலில் நின்று கொண்டு ஈசனை நினைத்து கண்களை மூடிய நிலையில் அம்பாள் இருப்பதை இத்தலத்தில் காணலாம். இக்கோவிலின் மூலஸ்தானத்தில் அம்பாளை நான்கு வடிவில் தரிசிக்க முடியும். ஸ்ரீ சக்கர வடிவில் அம்பாள், பஞ்சலோகத்தாலான காமாட்சியம்மன், அக்கினியில் தவம் செய்யும் காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மனுக்கு அருகில் அணையாமல் ஜோதி வடிவில் எரிந்து கொண்டிருக்கும் காமாட்சி அம்மன் விளக்கு, இவை நான்கையும் அம்மனின் அம்சமாகவே கருதி வழிபடுகிறார்கள். மாங்காடு ஒரு காலத்தில் நெல் வயல்களுக்கு மத்தியில் பசுஞ்சோலைவனத்தில் அமைந்திருந்த கோவில் இன்று கான்கிரீட் காடுகளால் சூழப்பட்டு இருக்கிறது. காலமாற்றங்கள் எது நடந்தாலும் நெருப்பின் மீது நின்ற நிலையில் தவமிருக்கும் காமாட்சி அன்னை தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு தவமாய் தவமிருந்து வரம் வழங்கி வருகிறார். இப்படி தவக்கோலத்தில் ஈசனை நோக்கி அம்பாள் தவமிருப்பது எதனால்? நெருப்பின் மீது நின்று தவம் பனி படர்ந்து கிடக்கும் கைலாலய மலையில் உலக நன்மையை நினைத்திருந்த ஈசனின் கண்களை உமையவள் தன் செந்தாமரை கரங்களால் பொத்தி மகிழ்ந்தாள். ஒரு வினாடிதான், ஆனால் இறைவனின் இரண்டு கண்களும் சூரியன் சந்திரன் ஆயிற்றே. மூவுலகின் உயிர்களெல்லாம் இருள் சூழ்ந்த உலகில் தடுமாறி போயின. ஈசனுக்கு ஒரு வினாடி நமக்கு பல ஆண்டுகளாயிற்றே. உலகத்து உயிர்களெல்லாம் படும் துயர் கண்டு பொறுக்காத ஈசன் கோபம் கொண்டார். அவரது வெம்மையை தாழாத தேவி பூவுலகில் மாஞ்சோலைகள் நிறைந்திருந்த இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து நெருப்பின் மீது நின்ற நிலையில் தவமிருந்து ஈசனை அடைந்தார் என்பதே கோவிலின் தல வரலாறு. மாஞ்சோலைகள் நிறைந்த பகுதியாக இருந்ததால் இந்த இடம் மாங்காடு என்றும் அம்மனை மாங்காடு காமாட்சி அம்மன் என்றும் அழைத்தனர். அம்பாள் காமாட்சியாக தியான நிலையில் மோனத்தவம் புரிவதை கோவிலில் காட்சியாக காணலாம். தேவியின் தவத்தால் உண்டான வெப்பம் அந்த பகுதி முழுவதையுமே வறட்சியான பகுதியாக்கியது. இந்த நிலையில் ஆதிசங்கரர் தேவியின் உக்கிரத்தை குறைக்க ஸ்ரீசக்கரத்தை பிரதிஷ்டை செய்யவே மீண்டும் செழுமை பெற்று மாஞ்சோலையும் பூஞ்சோலையும் உள்ள பகுதியானது. செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய கிழமைகள் இந்த கோவிலில் விசேஷ நாட்கள் ஆகும். சுக்கிரன் வழிபட்ட தலம் என்பதால் திருமணத்தடை, குழந்தை பேறு ஆகியவற்றுக்கு வந்து வழிபடும் பக்தர்கள் ஏராளம். மாங்காடு காமாட்சி அம்மனுக்கு ஆறு வாரங்கள் தொடர்ந்து இரண்டு எலுமிச்சை பழங்கள் வாங்கி வந்து வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும். நேர்த்திக்கடனாக பக்தர்கள் அம்பாளுக்கு புடவை சாத்தி வழிபடுகிறார்கள். காஞ்சி காமாட்சி அம்மன் காஞ்சிபுரம் செல்வதற்கு முன் இங்கு சில காலம் தங்கி தவம் இயற்றியதாக ஐதீகம். இங்குள்ள அம்பாள் கிழக்கு நோக்கி தனி சந்நிதியில் காட்சி தருகின்றார். சப்தக்கன்னிகள், விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகன் என பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். நட்சத்திரக்குறி வளையல் சாத்தி வழிபாடு அம்பாளின் ஆலயத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் என்றாலும் ஆடி மாதம் பிறந்துவிட்டால் இங்கு திருவிழா கோலம்தான். ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடுகள் செய்வது இங்கு மிகவும் விசேஷமாகும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மற்றும் பிரதி மாதம் பௌர்ணமி நாளில் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது.
பலன்கள்: இந்த கோவிலில் தேவி ஈசனை மணம் முடிப்பதற்காக தவமிருந்து மணக்கோலம் பெற்றதால் திருமணமாகாதவர்கள் எலுமிச்சை மாலை அணிவித்து காமாட்சி அம்மனை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். குழந்தை வரம் இல்லாதவர்கள் தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். நவராத்திரி ஒன்பது நாட்களும் அம்மன் வெவ்வேறு விதமாக காட்சி தருவாள். இத்தலத்தில் எல்லா மாதமும் திருவிழாக்கள் நடந்த வண்ணம் உள்ளது. பெவுர்ணமி தோறும் ஒன்பது கலசங்களில் ஒன்பது சக்திகளை ஆவாசனம் செய்து நடத்தப்படும் நவகலச ஹோமமும் புஷ்பாஞ்சலியும் மிகவும் பிரசித்தம். தை மாதம் முதல் ஆடி மாதம் வரை வெள்ளிக்கிழமைகளில் நூற்றி எட்டு கலச அபிஷேகம் நடைபெறும். ஆகஸ்ட் மாதம் வரும் ஆடிப்பூரம் தினத்தன்று ஆயிரத்து எட்டு கலச அபிஷேகம் நடைபெறும். இத்தலத்தில் ஆதியில் அம்மன் புற்றில் இருந்ததாக கருதப்படுகிறது. இங்குள்ள நவகன்னிகை சன்னதி சிறப்பு வாய்ந்தது. அம்மன் தவம் இருந்தபோது இந்த நவகன்னிகைகள்தான் காவல் புரிந்தனர். இவர்களை வழிபட்டால் உடல் உபாதைகள் நீங்கி சுகபோகம் உண்டாகும். கோவில் வட திசையில் திருக்குளம் உள்ளது. பிரச்சினைகள் தீர பதினெட்டு லட்சத்து இருபத்தேழாயிரத்து நூற்று எட்டு என்ற எண்ணிக்கையில் எலுமிச்ச மாலை சாற்றி வழிபடலாம். புரட்டாசி பெவுர்ணமியன்று நடக்கும் நிறைமணி தரிசனத்தில் கலந்து கொண்டால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. சுக்கிரன் வழிபட்ட வெள்ளீஸ்வரர் என்ற பார்க்கவேஸ்வரர் திருக்கோயில் வரலாறு. சுக்கிரன் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலங்களில் முக்கியமானது காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு என்ற ஊரில் உள்ள வெள்ளீஸ்வரர் திருத்தலம் ஆகும். நவக்கிரகங்கள் இறைவனை வழிபட்டு சிறப்பு பெற்ற திருத்தலங்கள் ஏராளமாக உள்ளன. அவற்றுள் முக்கியமானது அசுரர்களின் குருவாகவும் நவக்கிரகங்களில் குருவிற்கு பிறகு வலிமை கொண்டவராகவும் விளங்கும் சுக்கிரன் ஆவார். சுக்ராச்சாரியார் என்பதையே சுருக்கமாக சுக்கிரன் என்று அழைக்கிறோம். இந்த சுக்கிரன் வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலங்களில் முக்கியமானது காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு என்ற ஊரில் உள்ள வெள்ளீஸ்வரர் திருத்தலம் ஆகும். சுமார் இரண்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்த இந்த திருத்தலத்தில் வெள்ளீஸ்வரர் பார்க்கவேஸ்வரர் என்ற பெயரில் இறைவன் அருள்பாலிக்கிறார். காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை காஞ்சி காமாட்சி அம்மனே அனைத்து சிவாலயங்களுக்கும் மூலவராக பாவிக்கப்படுவதால் இங்கு அம்மனின் பாதம் மட்டும் காணப்படுகிறது. தலவிருட்சமாக மாமரமும் தீர்த்தமாக சுக்ர தீர்த்தமும் உள்ளன. இந்த ஆலயத்தின் வரலாற்றை இங்கே சுருக்கமாக பார்ப்போம். ஒரு சமயம் சிவபெருமான் கைலாயத்தில் தனித்து அமர்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்த அம்பாள் விளையாட்டாக சிவனின் கண்களை தன் கைகொண்டு மூடினாள். சந்திரனும் சூரியனுமே சிவபெருமானின் இரு கண்களாக இருப்பதால் அம்பாள் கண்களை மூடிய அந்த நொடியே இந்த உலகம் இருளில் மூழ்கிப் போனது. உலக உயிர்கள் அனைத்தும் துன்பத்தில் ஆழ்ந்தன. இதனால் அம்பிகை மீது கோபம் கொண்ட சிவன் அவளை பூலோகத்தில் பிறக்கும்படி சாபம் கொடுத்துவிட்டார்.
அம்பிகை தவறை மன்னித்து அருளும்படி சிவனிடம் வேண்டினாள். சிவபெருமானும் அம்பாள் மீது இரக்கம் கொண்டு, நீ பூமியில் என்னை நினைத்து தவம் இருந்து வா, நான் உரிய காலத்தில் உன்னை கைலாயம் அழைத்து வருவேன் என்று அருளினார். அதன்படி பூமியில் பிறந்த அம்பாள் இத்தலத்திற்கு வந்து பஞ்சாக்னியில் நின்று தவம் செய்தாள். அவளுக்கு அருள்புரிவதற்காக சிவன் இத்தலத்திற்கு வந்தார். இதனிடையே சுக்ராச்சாரியாரும் இத்தலத்தில் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் மகாவிஷ்ணுவால் கண்களை இழந்து அந்த கண்களை திரும்ப பெறுவதற்காக இங்கே தவம் செய்து கொண்டிருந்தார். மகாவிஷ்ணு வாமனராக அவதரித்தபோது மகாபலி சக்கரவர்த்தியிடம் சென்று மூன்றடி மண் கேட்டார். வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பதை உணர்ந்த சுக்ராச்சாரியார் தானம் கொடுக்க வேண்டாம் என்று மகாபலியை தடுத்தார். அதையும் மீறி நீர் இருக்கும் தாரை பாத்திரத்தை எடுத்து தானம் கொடுக்க முன்வந்தான் மகாபலி. அப்போது தாரை பாத்திரத்தின் நீர் வரும் பாதையை வண்டாக மாறி அமர்ந்து தடுத்தார் சுக்ராச்சாரியார். அதை அறிந்த வாமனர் தர்ப்பை புல்லை எடுத்து வண்டு இருக்கும் இடத்தில் குத்தினார். இதில் வண்டாக இருந்த சுக்ராச்சாரியாரின் கண்பார்வை பறிபோனது. இழந்த கண்பார்வையை மீட்பதற்காகவே சுக்ராச்சாரியார் இத்தலத்தில் தவம் செய்து கொண்டிருந்தார். இத்தலத்தில் அம்பிகைக்கு காட்சி கொடுக்க வந்த சிவன் முதலில் சுக்ராச்சாரியாருக்கு காட்சி கொடுத்தார். அப்போது அவர் சிவபூஜை செய்யவே சிவனால் இங்கிருந்து செல்ல முடியவில்லை. எனவே இங்கிருந்தபடியே அம்பிகையிடம் அசரீரியாக காஞ்சிபுரத்தில் தவம் செய்யும்படியும் அங்கு வந்து காட்சி தருவதாகவும் கூறினார். அதன்படி அம்பிகையும் காஞ்சிபுரம் சென்று தன் தவத்தை தொடர்ந்து சிவனருள் பெற்றாள். சுக்ராச்சாரியாருக்கு காட்சி தந்த சிவன் இத்தலத்தில் எழுந்தருளினார். இக்கோவிலில் சதுர பீடத்துடன் சிவலிங்கம் உள்ளது. கருவறைக்கு வெளியே துவாரபாலகர்கள் கிடையாது. சுக்ராச்சாரியாருக்கு வெள்ளி என்றும் பெயருண்டு. எனவே அவருக்கு காட்சி கொடுத்த ஈசன் வெள்ளீஸ்வரர் ஆனார். சுவாமி சன்னதி எதிரே அம்பாள் பாதம் மட்டும் இருக்கிறது. இங்கு சுவாமியிடம் வேண்டிக் கொள்பவர்கள் சந்நிதி எதிரே தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். இந்த கோவில் தினமும் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் ஒன்று மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கவும். சென்னையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது மாங்காடு திருத்தலம். சென்னையிலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளன. ஓம் சக்தி பராசக்தி. திருச்சிற்றம்பலம்.